Salem மாவட்டத்தில் போலீசாரால் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கொள்ளையன் நரேஷ்குமார் தான் கொள்ளையடித்த நகைகளை தாய் மனைவியிடம் கொடுத்து வைத்ததாக கூறியதன் பேரில் அவர்கள் இருவரையும் சங்ககிரி போலீசார் கைது செய்துள்ளனர். செய்தியாளர் ஆதிநாராயணன் இணைப்பில் இருக்கிறார். ஆதிநாராயணன், வணக்கம். கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ள வைகுந்தம் டோல்கேட் பகுதியில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு நடந்து வந்து கொண்டிருந்த பாப்பாத்தி என்ற மூதாட்டி காதுகளை அறுத்து தங்க தோடுகளை பறித்து சென்ற வழக்கு சம்பந்தமாக சங்ககிரி போலீசார் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். அப்போது சங்ககிரி மலையடி மலையடிவாரம் பகுதியான ராயலூர் பகுதியில் மர்ம நபர் ஒருவர் சில நாட்களாக தங்கி இருப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் சங்ககிரி காவல் உதவி ஆய்வாளர் விஜயராகவன் மற்றும் முதன்மை காவலர் செல்வகுமார் ஆகியோர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது சந்தேகத்தின் பெயரில் இருந்த நபரை போலீசார் விசாரிக்கும் பொழுது அந்த நபர் காவல் உதவி ஆய்வாளர் விஜயராகவனையும் முதன்மை காவலர் செல்வகுமாரையும் கத்தியில் தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்ற பொழுது உதவி ஆய்வாளர் விஜயராகவன் சுட்ட துப்பாக்கி குண்டு குற்றவாளியின் வலது காலில் பாய்ந்தது. அதனைத் தொடர்ந்து அவனை பிடித்து சங்ககிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்து விசாரணை மேற்கொண்டதில் ஓமலூர் பகுதியைச் சேர்ந்த நரேஷ்குமார் என்பது தெரிய வந்தது. மேலும் சேலம் மாவட்டம் ஓமலூர், சங்ககிரி பகுதிகளில் தொடர் கொலை, கொள்ளை மற்றும் வழிப்பறிகளில் ஈடுபட்டு ஈடுபட்டதும் கடந்த மாதம் தீவெட்டிப்பட்டியில் சரஸ்வதி என்ற மூதாட்டியை கொடூரமாக கொலை செய்து தங்க நகையை பறித்து சென்றது உள்ளிட்ட பதினேழு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து சங்ககிரி போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் தான் கொள்ளையடித்த நகைகளை தனது மனைவி வீணா மற்றும் தாயார் புஷ்பா ஆகியோரிடம் கொடுத்து வைத்துள்ளார் என்று வாக்குமூலத்தில் தகவல் அளித்ததின் பெயரில் சங்ககிரி போலீசார் ஓமலூர் விரைந்து சென்று குற்றவாளி நரேஷ்குமாரின் தாயார் புஷ்பா மற்றும் அவரது மனைவி வீணா ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்து தங்க நகைகளையும் வாகனத்தையும் பறிமுதல் செய்து தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி ஆதிநாராயணன், தகவல்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.